தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வருவேன் என பொள்ளாச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் வாக்குறுதி அளித்துள்ளார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அப்பொழுது உடனிருந்தனர். வால்பாறையில் ஐயர்பாடி, ரொட்டிக்கடை, பழைய வால்பாறை, வில்லோனி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அதிமுகவினர் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் கும்ப மரியாதையுடன் வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பின் பொழுது பேசிய வேட்பாளர் கார்த்திகேயன், தேர்தலில் வெற்றி பெற்றால் வால்பாறை தொகுதியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி அளித்தார்.
இந்த பகுதிக்கு நல்ல பல திட்டங்களை எல்லாம் கடந்த 5 ஆண்டுகளிலே வால்பாறையின் வளர்ச்சிக்கு தந்த எடப்பாடியார் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் 3 ஆண்டு காலமாக உங்களில் ஒருவராக இருந்து எவ்வாறு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு துணை நின்று இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுக்கும் பாடுபடுவேன்.